விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நாளை ஆரம்பமாக இருக்கிறது. எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த தொடரினுடைய முதல் இரண்டு போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்த இலங்கை தொடரை இழந்திருக்கும் நிலையில் இந்த போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. இலங்கைக்கு இந்த போட்டியிலே ஒரு ஆறுதல் வெற்றி கிடைக்குமா அல்லது இந்த போட்டியிலும் இலங்கை தோல்வி அடைந்து மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் தோல்வியை சந்திக்குமா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் நாளை இந்த போட்டி த ஓவல் மைதானத்தில் இலங்கை நேரப்படி மாலை மூன்று முப்பதுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இலங்கை அணியிலே எந்தவிதமான மாற்றங்களும் உள்ளதாக இதுவரைக்கும் செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் இங்கிலாந்து அணி சார்பாக இடதுகை வேக பந்து வீச்சாளர் ஒருவர் உள்ளே வருகிறார். ஜோஸ் ஹல் என்று அழைக்கப்படும் இந்த இடதுகை வேக பந்து வீச்சாளர் உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசியிருக்கிறார். இப்போது அவருக்கு இங்கிலாந்து அணியிலே நாளை அறிமுகம் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் உள்ளே வருகிறார். இந்த ஒரு மாற்றத்தோடு தான் நாளை இங்கிலாந்து இலங்கையை சந்திக்கப் போகிறது. இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக யாரை நியமிக்கலாம்? குமார் சங்கக்காரர், ரிக்கி பொண்டிங், ராகுல் டிராவிட் என்று பலரது பெயர்கள் அடிபட்டாலும் இறுதியாக இப்போது முடிவு கிடைத்திருக்கிறது. இங்கிலாந்து அணியின் டெஸ்ட் போட்டிகளுக்கான பயிற்றுவிப்பாளராக செயற்படுகின்ற பிரண்டன் மெக்கலம் தான் இப்போது இங்கிலாந்து அணியின் அனைத்து விதமான போட்டிகளின் பயிற்றுவிப்பாளராக செயற்பட போகிறார். டெஸ்ட் போட்டிகளுக்கு மாத்திரம் பயிற்றுவிப்பாளராக இருந்த பிரண்டன் மெக்கலம் இப்போது ஒரு நாள் இருபதுக்கு இருபது மற்றும் டெஸ்ட் போட்டிகளுக்கும் பயிற்றுவிப்பாளராக வந்து சேர்ந்திருக்கிறார். இங்கிலாந்து அணியின் டெஸ்ட் போட்டிகளுக்கான பயிற்றுவிப்பாளராக அவர் வந்த பிறகு இங்கிலாந்து நல்ல முன்னேற்றம் கண்டிருக்கிறது. அதே நேரம் ஜோஸ் பட்லரோடும் நல்ல பிணைப்போடு இருக்கிறார் பிரண்டன் மெக்கலம். அணி வீரர்களும் ஒத்துழைக்கப் போகிறார்கள். இதன் காரணமாக அடுத்தடுத்து வரப்போகின்ற தொடர்களில் அவருடைய பங்களிப்பு அபரிவிதமானதாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இலங்கை அணியினுடைய பந்துவீச்சாளர்களின் வரிசையில் சிறப்பாக செயற்படுகின்ற அசித்த பெர்னாண்டோ இப்போது ஐசிசி வெளியிட்டிருக்கும் புதிய தரவரிசையிலே பத்து பேர் கொண்ட பட்டியலுக்குள்ளே வந்து சேர்ந்திருக்கிறார். அசித்த பெர்னாண்டோ இங்கிலாந்துக்கு எதிராக அபாரமாக பந்து வீசி விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார் என்பதை கவனிக்க வேண்டும். இதன் அடிப்படையில் ஐசிசி வெளியிட்டிருக்கும் புதிய டெஸ்ட் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் வரிசையில் இப்போது எட்டாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறார் அசித்த பெர்னாண்டோ. தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இந்தியாவின் ரவிச்சந்திரன் அஸ்வின் முதல் இடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ஜோஸ் ஹாசல்வுட், மூன்றாம் இடத்தில் மற்றும் ஒரு இந்தியர் ஜஸ்பிரித் பும்ரா, நான்காம் இடத்தில் பேட் கமின்ஸ், ஐந்தாம் இடத்தில் ககிசோ ரபாடா, ஆறாம் இடத்தில் நெத்தன் லியோன், ஏழாம் இடத்தில் ரவீந்திர ஜடேஜா, எட்டாம் இடத்தில் அசித்த பெர்னாண்டோ, ஒன்பதாம் இடத்தில் கைல் ஜெமிசன், பத்தாம் இடத்தில் மேட் ஹென்றி ஆகியோர் காணப்படுகிறார்கள். இதுதான் புதிய தரவரிசையாக இருக்கிறது. அசித்த பெர்னாண்டோவுடைய மிகச்சிறந்த முன்னேற்றமாக இந்த தரவரிசை பார்க்கப்படுகிறது. முதல் பத்து இடங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இலங்கை வேக பந்து வீச்சாளர் அசித்த பெர்னாண்டோ மட்டும்தான் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். அசித்த பெர்னாண்டோ இங்கிலாந்துக்கு எதிரான தொடரிலே அபாரமாக செயற்பட்டு வருகிறார். அவர்தான் இலங்கையுடைய பிரதான வேக பந்து வீச்சாளராக செயற்படுகிறார். இங்கிலாந்து ஆடுகளங்களின் தன்மையை அறிந்து அதற்கேற்றாற்போல் பந்து வீசி விக்கெட்டுகளையும் அவர் சாய்க்கிறார். இங்கிலாந்துக்கு அசித்த பெர்னாண்டோவை எதிர்கொள்வது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது என்பது இந்த தொடரிலே கவனிக்கக்கூடியதாக இருந்தது. இங்கிலாந்து இலங்கை அணிகளுக்கு இடையிலான தொடரிலே அசித்த பெர்னாண்டோ இதுவரைக்கும் பதினான்கு விக்கெட்டுகளை சாய்த்து இந்த தொடரிலே அதிக விக்கெட்டுகளை சாய்த்தவர் என்ற சாதனையோடு இருக்கிறார். அதே நேரம் இங்கிலாந்தின் கஸ் அட்கின்சன் பதினோரு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். கிறிஸ் வோக்ஸ் பத்து விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். இலங்கைக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான இந்த தொடரிலே அதிக ஓட்டங்களை பெற்றிருக்கின்றவர் என்ற அடிப்படையில் ஜோ ரூட் முன்னூற்று ஐம்பது ஓட்டங்களோடு முதலாம் இடத்தில் இருக்கிறார். கமிந்து மெண்டிஸ் இருநூற்று மூன்று ஓட்டங்களை எடுத்து இரண்டாம் இடத்திலும், ஜெமி ஸ்மித் நூற்று தொன்னூற்றி ஏழு ஓட்டங்களோடு மூன்றாம் இடத்திலும் இருக்கிறார்கள். ஐசிசி வெளியிட்டிருக்கும் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளுக்கான சகலத்துறை ஆட்டக்காரர்களுக்கான தரவரிசையில் இந்தியாவின் ரவீந்திர ஜடேஜா முதலிடம், ரவிச்சந்திரன் அஸ்வின் இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தில் ஷகிப் அல் ஹசன் இருக்கிறார். அதே நேரம் நான்காம் இடத்தில் ஜோ ரூட், ஐந்தாம் இடத்தில் ஜேசன் ஹோல்டர், ஆறாம் இடத்தில் அக்ஷார் பட்டேல், ஏழாம் இடத்தில் மெஹிதி ஹசன் மிராஸ் முன்னேற்றம் கண்டிருக்கிறார். பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த மெஹிதி ஹசன் மிராஸ் இப்போது ஏழாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். பென் ஸ்டோக்ஸ், கிறிஸ் வோக்ஸ், அதே நேரம் பேட் கமின்ஸ் ஆகியோர் எட்டாம், ஒன்பதாம், பத்தாம் இடங்களில் இருக்கிறார்கள். இவர்கள் மூவருமே பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் புதிய சகலதுறை வீரர்களுக்கான தரவரிசையாக இருக்கிறது. இருபதுக்கு இருபது போட்டிகள் என்று வருகின்ற போது நிக்கோலஸ் பூரன் பலரையும் கவனிக்க வைத்து இந்த ஆண்டிலே அதிக ஆறு ஓட்டங்களை பெற்ற வீரர் என்ற சாதனையும் அவர் படைத்திருந்தார். இதன் அடிப்படையில் இப்போது தரவரிசையை அவர் எட்டாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறார். ஐசிசி வெளியிட்டிருக்கும் துடுப்பாட்ட வீரர்களுக்கான இருபதுக்கு இருபது போட்டிகளின் தரவரிசையின் அடிப்படையில் டிராவிஸ் ஹெட் முதலாம் இடம், இரண்டாம் இடத்தில் சூரியகுமார் யாதவ், மூன்றாம் இடத்தில் பில் சால்ட் இங்கிலாந்து வீரர், நான்காம் இடத்தில் யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஐந்தாம் இடத்தில் பாபர் அசாம், ஆறாம் இடத்தில் முகமது ரிஸ்வான், ஏழாம் இடத்தில் ஜோஸ் பட்லர், எட்டாம் இடத்தில் நிக்கோலஸ் பூரன், ஒன்பதாம் இடத்தில் ருதுராஜ் கெய்க்வாட், பத்தாம் இடத்தில் ஐடன் மார்க்ரம் ஆகியோர் இருக்கிறார்கள். இது ஐசிசி வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய தரவரிசை முடிவுகளாக இருக்கின்றன. இருவரு பக்கம் சுற்றுலா ஆஸ்திரேலியா அணிக்கும் ஸ்காட்லாந்து அணிக்கும் இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி நேற்று இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இலகுவாக வெற்றி பெற்றிருக்கிறது ஆஸ்திரேலிய அணி. முதலில் துடுப்படுத்தாடிய ஸ்காட்லாந்து அணி நூற்று ஐம்பத்து நான்கு ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து என்ற இலக்கோடு களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி முதல் விக்கெட்டை ஜாக் ஃப்ரேசர் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டம் இழந்தாலும் டிராவிஸ் ஹெட்டும் மிச்சல் மார்ஷும் இணைந்து அதிரடி காட்டியிருந்தார்கள். இதன் காரணமாக ஒன்பது தசம் நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த ஆஸ்திரேலியா நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. அறுபத்தி இரண்டு பந்துகளும் ஏழு விக்கெட்டுகளும் கைவசம் இருந்த போது வாகை சூடியது ஆஸ்திரேலிய அணி. பவர் பிளேயில் அதிக ஓட்டங்களை பெற்ற அணி என்ற சாதனையும் படைத்தது ஆஸ்திரேலிய அணி. ஆஸ்திரேலியா நூற்று பதிமூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தது முதல் ஆறு ஓவர்களில் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். இந்த போட்டியிலே டிராவிஸ் ஹெட் இருபத்தைந்து பந்துகளில் எண்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஐந்து ஆறு ஓட்டங்களும் பன்னிரண்டு நான்கு ஓட்டங்களும் இதில் அடங்கும். அணித்தலைவர் மிச்சல் மார்ஷ் பன்னிரண்டு பந்துகளில் முப்பத்தொன்பது ஓட்டங்கள், மூன்று ஆறு ஓட்டங்கள், ஐந்து நான்கு ஓட்டங்களும் இதிலே உள்ளடங்கும். இவர்களின் அதிரடியோடு வெற்றி பெற்றிருக்கிறது இந்த ஆஸ்திரேலிய அணி ஸ்காட்லாந்துக்கு எதிரான முதல் போட்டியில். இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான அடுத்த இருபதுக்கு இருபது போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. இலங்கை நேரப்படி மாலை ஆறு முப்பதுக்கு. ராஜஸ்தான் அணியின் ஆலோசகராகவும் பயிற்சிப்பாளராகவும் செயற்பட்டவர் குமார் சங்கக்காரா. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பருவகாலத்துக்கான போட்டிகளுக்கு அவர் பயிற்சிப்பாளராக ஆலோசகராக செயற்பட மாட்டார் என்பது உறுதியாகி இருக்கிறது. மீண்டும் ராஜஸ்தான் அணியின் தலைமை பயிற்சிப்பாளராக ராகுல் டிராவிட்டை நியமித்திருக்கிறது ராஜஸ்தான் அணி நிர்வாகம். இந்தியாவுக்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ணத்தை வென்று கொடுத்த பயிற்றுவிப்பாளர் ராகுல் டிராவிட் என்பது முக்கியமான விஷயம். எனவே அவர் இந்திய அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகியவுடன் உடனடியாக அவரை ராஜஸ்தான் மீண்டும் அந்த அணியின் பயிற்றுவிப்பாளராக நியமித்திருக்கிறது. இதன் காரணமாக குமார் சங்கக்கார வேறு ஏதும் அணிக்கு பயிற்றுவிப்பாளராக செல்ல போகிறாரா இல்லையா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அவர் எந்த